தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவரே, எம் இதழ்களை திறந்தருளும், எம் வாய் உம் புகழ்தனை எடுத்துரைக்கும். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக. துவக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. சேசுமரி சூசை, நான் உமது அடைக்கலத்தில் கண்விழித்து யாதொரு பொல்லாப்பையும் காணாமலும் நினையாமலும் செய்யாமலும் இருக்க கடவேனாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே படுக்கையை விட்டு எழுந்தது போல சகல பாவங்களையும் விட்டெழுந்து மறுபடியும் அப்பாவத்தில் விழாதபடி பாதுகாத்து வழிநடத்துவீராக. ஆமேன். அக்கினிமயமே, தூய ஆவியே, பரிசுத்த ஆவியே, எரிதனலாய் எழும்பிடுவீர். அப்பா, எங்கள் உள்ளங்களை நிரப்பிடுவீர். எங்களை அரவணைப்பவரே, ஆறுதல் தருபவரே, அதிசயம் செய்பவரே, இன்று எங்களுக்கு துணையாய் வந்தருளும் வந்தருளும். எந்தன் உள்ளம் பாழாய் போகாதபடி உமது தூய ஆவியானவரின் கொடைகளால் எம்மை நிரப்பி மலரச் செய்யும். அபிஷேக முத்திரையை எங்களுக்கு உமது கனிகளின் வரங்களால் நிரப்பியருளும். இன்று முழுவதும் தாழ்ச்சியாய் வாழ்ந்திடவே அன்பாய் எங்களை வழிநடத்திட உம்மை வேண்டி எங்களையே அர்ப்பணிக்கின்றோம். இறைவுறவில் ஒழுந்திடுவோம், இணைந்து வாருங்கள். இனிய தேவன் தந்த வாழ்வில் மகிழ்ந்து கூடுங்கள். இறைவுறவில் மலர்ந்திடுவோம், இணைந்து வாருங்கள். இனிய தேவன் தந்த பலியில் மகிழ்ந்து கூடுங்கள். வாருங்கள் வாருங்கள், தந்தை இல்லம் வாருங்கள். பாடுங்கள் பாடுங்கள், இயேசு நாமம் பாடுங்கள். வாருங்கள் வாருங்கள், தந்தை இல்லம் வாருங்கள். பாடுங்கள் பாடுங்கள், இயேசு நாமம் பாடுங்கள். உதயமாகும் இனிய உறவு வாருங்கள். உலகில் சென்று பலன் தரவே கூடுங்கள். உதயமாகும் இனிய உறவு வாருங்கள். உலகில் சென்று பலன் தரவே கூடுங்கள். பகிரும் உள்ளம் நாம் பெறுவோம் வாருங்கள். பகிரும் உள்ளம் நாம் பெறுவோம் வாருங்கள்.
பரம நண்பில் வாழ்ந்திடுவோம் கூடுங்கள். பரம நண்பில் வாழ்ந்திடுவோம் கூடுங்கள். வாருங்கள் வாருங்கள் தந்தை எல்லாம் வாருங்கள், பாடுங்கள் பாடுங்கள் இயேசு நாமம் பாடுங்கள். வாருங்கள் வாருங்கள் தந்தை எல்லாம் வாருங்கள், பாடுங்கள் பாடுங்கள் இயேசு நாமம் பாடுங்கள். ஒளி நின்று ஒளியாய் உதித்து மிளிரும் ஒளிமிகும் தந்தையின் மாட்சிமையே, ஒளியின் ஒளியே ஒளியின் ஊற்றே, உளத்துள் ஒளியை பொழிவாயே. உண்மை ஞாயிறு நீரன்றோ எண்ணில்லா விண்மீன்களை படைத்தவரே, உண்மையின் தூய ஆவியாரை திண்ணமாய் எமக்கு பொழிந்திடுக. முடிவில்லா மாட்சி உள்ளவராம் திடமிகு அருளின் தந்தையையாம் அடிபணிந்தின்று வேண்டிடுவோமே, அடியார் பாவநிலை அகற்றிடவே. பொழுது புலர்ந்தது ஒளியாம் கிறிஸ்து முழுமையாய் நம்மிடம் எழுகின்றார். முழுதும் மகன் தந்தையில் இருக்க முழுதும் தந்தை மகனுள் இருக்கின்றார். ஆமேன். திருப்பாடல் ஐந்து. ஆண்டவரே, என் விண்ணப்பத்திற்கு செவி சாய்த்தருளும், என் பெருமூச்சை கவனித்தருளும். என் அரசே, என் கடவுளே, என் கெஞ்சும் குரலை கேட்டருளும். நான் உம்மை நோக்கியே மன்றாடுகின்றேன். ஆண்டவரே, விடியற் காலையில் என் குரலை கேட்டருளும். வைகறையில் உமக்காக நான் வழிமேல் விழி வைத்து காத்திருப்பேன். நானோ உமது மிகுதியான பேரன்பால் உமது இல்லம் வந்திடுவேன். உம் திருத்தூயகத்தை நோக்கி இறையச்சத்துடன் ஆண்டவரே உம்மை பணிந்திடுவேன். ஆண்டவரே, எனக்கு பகைவர் பலர் இருப்பதால் உமது நீதியின் பாதையில் என்னை நடத்தி அருளும். உமது செம்மையான வழியை எனக்கு காட்டி அருளும். உம்மிடம் அடைக்கலம் புகுவோர் அனைவரும் மகிழ்வர். எந்நாளும் அவர்கள் களித்து ஆர்ப்பரிப்பர். அவர்களை நீர் பாதுகாப்பீர். உமது பெயரில் பற்றுடையோர் உம்மில் அக்களிப்பர். ஏனெனில் ஆண்டவரே, நேர்மையாளருக்கு நீர் ஆசி வழங்குவீர். கருணை என்னும் கேடயத்தால் அவரை சூழ்ந்து காப்பீர். தந்தைக்கும் மகனுக்கும் தூயாவிக்கும் ஆட்சி உண்டாவதாக. துவக்கத்தில் இருந்தது போல் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமென்.
அருள்வாக்கு. தெசலோனிக்கேயருக்கு எழுதிய இரண்டாம் திருமுகத்திலிருந்து வாசகம். பிரிவு மூன்று, இறைச்சொற்றொடர்கள் பத்து ஆவிலிருந்து பதிமூன்று. உழைக்க மனமில்லாத எவரும் உண்ணலாகாது என்று நாங்கள் உங்களிடையே இருந்தபோதே உங்களுக்கு கட்டளை கொடுத்திருந்தோம். உங்களுள் சிலர் எந்த வேலையும் செய்யாமல் சோம்பேறிகளாக சுற்றித் திரிந்து பிறர் வேலையில் தலையிடுவதாக கேள்விப்படுகிறோம். இத்தகையோர் ஒழுங்காக தங்கள் வேலையை செய்து தாங்கள் உண்ணும் உணவுக்காக உழைக்க வேண்டுமென ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரால் கட்டளையிட்டு அறிவுறுத்துகிறோம். சகோதர சகோதரிகளே, நன்மை செய்வதில் நீங்கள் மனம் தளர வேண்டாம். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. மன்றாட்டுக்கள். இறைவா, உமது தூய ஆவியானவரின் அருளையும் கிருபையையும் எங்களுக்கு இந்த காலை வேளையில் தந்து இன்றைய நாள் முழுவதும் உம் அருள் நிறைந்த பிள்ளைகளாக வாழ எங்களை வழிநடத்தும். இயேசுவே ஆண்டவரே, நாங்கள் உம்மை புகழ்கிறோம். உமது அனைத்து ஆசிகளுக்காகவும் செய்த நன்மைகளுக்காகவும் நன்றி கூறி எங்களையே உம் திருப்பாதம் சமர்ப்பிக்கின்றோம். எங்களுக்கு தேவையான மன அமைதியையும் தாராள உள்ளத்தையும் தந்தருளும். எல்லா சூழ்நிலையிலும் உமது திருவுளத்தை நாங்கள் நிறைவேற்ற எங்களுக்கு தேவையான உடல் நலனையும் ஆற்றலையும் தந்தருளும். இந்நாள் முழுவதும் உமது அன்பு எம்மோடு இருக்க உம்மிடம் வேண்டுகிறோம். எங்கள் பணிகளில் நீர் எங்களை வழிநடத்தியருள உம்மிடம் வேண்டுகிறோம். எங்கள் வேண்டல்களை கேட்டவர் அனைவரோடும் இருந்தருளும். அவர்களுடைய தேவைகள் அனைத்தையும் நிறைவு செய்து வழிநடத்த உம்மிடம் வேண்டுகின்றோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையினின்று எங்களை விடுவித்தருளும். ஆமேன். ஜெபிப்போமாக. ஆண்டவரே, எங்கள் சொல் செயல் அனைத்திற்கும் நீரே தொடக்கமும் முடிவுமாக இருப்பீராக. உமது அருளால் எமது செயல்களை தூண்டி உமது ஆற்றல் மிக்க துணையால் அவற்றை முழுமை பெறச் செய்வீராக. உம்மோடு பரிசுத்தாவியின் ஐக்கியத்தில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம் திருமகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து தீமைகள் அனைத்து நின்றும் பாதுகாத்து முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. இறைவா, நான் துரும்பிலும் துரும்பு, தூசியிலும் தூசி. நீர் எம்மில் செயல்பட்டால் நாம் வல்லமையுள்ள கருவியாவோம். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் திருவுடலும் திரு இரத்தமும் எமக்கு ஜெயம். மரியே வாழ்க. கிறிஸ்துவின் ஆன்மாவே என்னை புனிதமாக்கும். கிறிஸ்துவின் திருவுடலே என்னை மீட்டருளும். கிறிஸ்துவின் திரு இரத்தமே எனக்கு எழுச்சியூட்டும். கிறிஸ்துவின் விழாவின் தண்ணீரே என்னை கழுவிடும். கிறிஸ்துவின் பாடுகளே என்னை தேற்றிடும். ஓ நல்ல இயேசுவே, எனக்கு செவிசாயும். உம் திரு காயங்களுள் என்னை மறைத்தருளும். உம்மிடமிருந்து என்னை பிரிய விடாதேயும். தீய பகைவரிடமிருந்து என்னை காத்தருளும். எனது இறப்பின் வேளையில் என்னை அழைத்தருளும். உம்மிடம் வர எனக்கு கட்டளையிட்டருளும். புனிதர்களோடு எக்காலமும் உம்மை புகழச் செய்யும். ஆமேன். இந்நாள் நன்னாளாய் அமைய அன்னை மரியின் ஆசீர் வேண்டி ஜெபிப்போம். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவள் நீரே. உமது திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையில் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். அனைவருக்கும் kaalai வணக்கங்கள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.